வணக்கம். சற்று முன் வெளியான முக்கிய செய்தி, நாடே எதிர்பார்க்கும் அடுத்து ஆட்சி அமைக்கப் போவது யார் என்ற செய்தி இன்று மாலைக்குள் வெளியாகும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. நடைபெற்ற பாராளுமன்ற தேர்தலில் பாஜக கூட்டணி இருநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு இடங்களில் வெற்றி பெற்று மத்தியில் கூட்டணி ஆட்சி அமைக்க உள்ளது. இதேபோல் காங்கிரஸ், திமுக உள்ளிட்ட கட்சிகளின் இந்தியா கூட்டணி இருநூற்றி முப்பத்தி நான்கு தொகுதிகளில் வெற்றி பெற்றுள்ளது. மேலும் மத்தியில் ஆட்சியை பிடிப்பதற்கு உண்டான வியூகங்களை காங்கிரஸ் கட்சி வகுத்து வருகின்றது. இதற்கிடையே இன்று காலை பதினோரு மணி அளவில் மத்திய அமைச்சரவை கூட்டம் பிரதமர் மோடி தலைமையில் கூட உள்ளது. இந்த கூட்டத்தில் முக்கிய முடிவுகள் எடுக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதே சமயத்தில் தலைநகர் டெல்லியில் இந்தியா கூட்டணியில் உள்ள கட்சித் தலைவர்கள் இன்று முக்கிய ஆலோசனை கூட்டத்தில் ஈடுபட உள்ளனர். முதல்வர் மு க ஸ்டாலின் ஆல்சோ டெல்லி போயாச்சு. இந்நிலையில் இன்று மாலை நான்கு மணிக்கு பாஜக கூட்டணி கட்சி தலைவர்களின் ஆலோசனை கூட்டம் நடைபெற உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த கூட்டத்தில் பங்கேற்க பாஜகவின் அனைத்து கூட்டணி கட்சி தலைவர்களுக்கும் அமித்ஷா அழைப்பு விடுத்துள்ளார். பாஜக தனி பெரும்பான்மை பெறாத நிலையில் ஆட்சி அமைப்பது குறித்து கூட்டணி கட்சிகளுடன் இந்த கூட்டத்தில் ஆலோசனை மேற்கொள்ளப்படும். மேலும் அமைய உள்ள புதிய மத்திய அமைச்சரவையில் கூட்டணி கட்சிகளுக்கு இடமளிப்பது உள்ளிட்ட விவகாரங்கள் குறித்தும் இந்த கூட்டத்தில் விவாதிக்கப்பட வாய்ப்புள்ளது. இந்த ஆலோசனை கூட்டத்திற்கு பிறகுதான் பிரதமர் வேட்பாளர் மற்றும் புதிய அமைச்சரவை பதவியேற்கும் நாள் குறித்த அறிவிப்புகள் வெளியாகலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. என்னதான் பாஜக கூட்டணி வந்து இருநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு இடங்கள் காங்கிரஸ் கூட்டணியோட அதிகமாக வாங்கியிருந்தாலும் ஆட்சி அமைக்கணும் அப்படின்னா தனியாக இருந்திருந்தால் பிரச்சனை கிடையாது. கூட்டணியோடு இருக்கிறதுனால இந்த கூட்டணிங்கிறது இந்த பக்கமும் தாவலாம், அந்த பக்கமும் தாவலாம். சந்திரபாபு நாயுடு, நிதிஷ்குமார் இந்த ரெண்டு பேர் தான் ஒரு முக்கியமான டார்கெட்டாக இருக்கிறாங்க. அவங்க வந்து இப்போதைக்கு பாஜக கூட்டணியில் தான் இருக்கிறாங்க. திடீர்னு நாங்கள் இந்தியா கூட்டணிக்கு போகிறோம் அந்த மாதிரி சொல்லிட்டாங்க அப்படிங்கிற பட்சத்தில் ராகுல் காந்தி பிரதமர் ஆயிடுவார். ஏன்னா இப்போமே ராகுல் காந்தி நிறைய பேர் ஆதரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்தியா கூட்டணி இடம்பெற்றுள்ள சிவசேனா உத்தவ் தாக்கரே பிரதமர் வேட்பாளராக ராகுல் காந்தியை ஆதரிப்பதாக தனது ஆதரவை தெரிவித்துள்ளார். மேலும் சில கட்சி தலைவர்களும் பிரதமர் வேட்பாளராக ராகுல் காந்தியை முன்னிறுத்தி மத்தியில் ஆட்சி அமைப்பதற்கு உண்டான பணிகளை தொடங்கியுள்ளதாக அரசியல் வட்டாரங்கள் கூறுகிறது. ஸோ இந்தியா கூட்டணியும் இந்த ரெண்டு பேருக்கு ந நிறைய ஆஃபர் பண்ணுறாங்க. பாஜக கூட்டணியும் ஆஃபர் பண்ணுவாங்க. ஸோ கடைசியில் இந்த கூட்டணி கட்சி கூட்டத்தோட முடிவில் யார் யாருக்கு என்னென்ன அமைச்சரவை முக்கியம், என்னென்ன எப்படியும் நிறைய முக்கிய இம்பார்ட்டன்ட் டிபார்ட்மெண்ட்டு கேட்பாங்க. ஸோ எல்லாத்துக்குமே பேச்சுவார்த்தை நடத்தி கடைசியில் அக்செப்ட் பண்ணுவாங்க. அக்செப்ட் பண்ணிவிட்டு யாருக்கு யாரோட ஆதரவு கிடைக்குது அதை பொறுத்து தான் மோடி ஆட்சி அமைக்கிறாரா, ராகுல் காந்தி ஆட்சி அமைக்கிறாரா அப்படிங்கிறது தெரிய வரும். இந்த சமயத்தில் ரெண்டு பேருக்குமே வாய்ப்பு இருக்குது. அப்படியே அவங்க இந்த பக்கம் பல்ட்டி அடிச்சிட்டாங்க அப்படிங்கிற பட்சத்தில் ராகுல் காந்தி ஆட்சி அமைப்பார். பேச்சுவார்த்தையை சுமூகமாக முடிஞ்சுச்சு அப்படின்னா மோடி ஆட்சி அமைப்பார். அதே நேரத்தில் இணையத்தில் பல செய்திகள் வருது. அது எது அதிகாரப்பூர்வமான செய்தி அப்படின்னு யாருக்கும் தெரியாது. சந்திரபாபு நாயுடு வந்து நான் பிஜேபி விட்டு போக மாட்டேன் அப்படின்னு சொன்ன சொன்னதாக செய்திகள் வெளியாகி வந்திருக்கு. அதே மாதிரி மு க ஸ்டாலின் அவர்களுக்கு சந்திரபாபு நாயுடு வந்து நிறையா நான் பே ஃபோனில் பேசினாங்க, இவங்க அவங்களுக்கு அழைப்பு விடுத்தாங்க இந்தியா கூட்டணிக்கு வர சொல்லி, இந்த மாதிரி செய்திகள் வந்திருக்கு. பட்டு இது வந்து ரகசியமான செய்திகள், இதெல்லாம் இந்த மாதிரி வெளியே வராது.
என்னென்ன டீலிங் நடக்குது அப்படிங்கிறது அது அவங்களுக்கு தான் தெரியும். ஸோ இன்றைக்கி ஈவினிங் அல்லது நாளைக்கு காலையிலுக்குள்ளே வந்து யார் ஆட்சி அமைக்க போகிறோம் அப்படிங்கிறது தெரிஞ்சுவிடும். இப்போ இப்போதைக்கு ரெண்டு பேருக்குமே வாய்ப்பு இருக்குது. ரெண்டு பேருமே மும்முரமாக வேலை பார்த்துட்டு இருக்கிறாங்க.